வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, எழுத்தாளர் பி we are அவர்கள் எழுதிய ஆலமர விழுதுகள் கதையின் பதினோராவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ரங்கா அன்று அதிகாலையிலேயே எழுந்து விட்டான். கடந்த சில நாட்களாக அவன் தினமும் இரவு வேளைகளில் தூக்கத்தை தேடி தேடி அலுத்து போய்விட்டான். அப்பாவிடம் பேசினதெல்லாம் தப்பு என்று மன்றாடியும் அவர் அவனை மன்னிக்கவில்லை. சொர்ணம் அவர்கள் பெண் கல்யாணத்தை பற்றியே வாய் அலுக்காமல் அலசி அலசி சித்திரவதை செய்கிறாள். ஒருவனுக்கு ஓர் ஆசை ஏற்பட்டது. அவனுக்கு நினைவு வந்தது. யானை மீது பவனி வர வேண்டும், கடை வீதி வழியாக செல்ல வேண்டும். ஆனால் யாரும் அவனையோ யானையையோ பார்க்க கூடாது. அது போலத்தான் சொர்ணமும். அவள் தன் நகைகளில் எதையும் தரமாட்டாள். தன் தகப்பனார் ஏற்கனவே நொடித்து போனவர், பணமும் வராது, வீட்டையும் விற்கக்கூடாது. ஐஏஎஸ் மாப்பிள்ளையும் வர வேண்டும், கல்யாணம் கோலாகலமாக நடக்க வேண்டும். அவளுடைய லட்ச ரூபாய் நகைகளில் பாதியை அளித்தாலே போதும், சிரமம் இல்லாமல் நடத்திவிடலாம். பெண் மாலுவின் ஞாபகம் வந்தது. அப்பா வீட்டில் இருக்கிறாள். இன்னும் எத்தனை நாட்களுக்கு? மூர்த்தி என்ன உபாயத்தை மனதில் வைத்து கொண்டு அவளை அப்பா வீட்டுக்கு வந்து தங்க சொல்லி இருக்கிறான்? எழுந்து பல் தேய்த்த அவன் கடிகாரத்தை பார்த்தான். ஐந்து அடிக்க பத்து நிமிடம். சொர்ணம் இன்னமும் தூங்கிக் கொண்டிருந்தாள். ஃப்ரிட்ஜில் இருந்து முந்தின நாள் மாலை வந்திருந்த பால் பாக்கெட்டை எடுத்து காய்ச்சினான். ப்ரூ இருந்தது. காஃபி கலந்து குடித்துவிட்டு ஹாலுக்கு வந்தபோது மணி ஐந்தே கால். பேப்பர் இருந்தது, படிக்கலானான். சரியாக ஆறு மணிக்கு சொர்ணம் வந்தாள். இன்னைக்கு சாப்பாடு ஆனதும் நான் திருவான்மியூர் போறேன், நம்ம மாலு அங்க இருந்தது போரும் என்றாள் அவள். சரி, இதுவரையில் அங்கிருந்தோ அவகிட்ட இருந்தோ ஒரு தகவலும் இல்லை. ஆமாம், உங்க அப்பா கிட்ட இருந்து அவ கல்யாணத்துக்குன்னு ஒரு காசும் பெயர போறதில்லை. ஆமா, நான் என்ன சொன்னாலும் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுகிறீர்கள். நீ சொல்றதெல்லாம் சரியா இருக்கு. இன்னைக்கு நான் எட்டு மணிக்கே வீட்டை விட்டு புறப்படணும். ஏன்? மேனேஜிங் டைரக்டர் பாம்பே போறார். தாதர் ஒன்பதே முக்காலுக்கு புறப்படுறது. நீங்க போவானேன்? அங்கிருந்து லண்டன் போறார். அதனால போற வழியில் ரெண்டு பேரை பிக்கப் பண்ணிக்கணும். சாப்பாடு ஹோட்டலை பாத்துக்கிறேன். அப்ப நான் இப்ப அவசரப்பட்டு எதுவும் சமைக்க வேண்டாமே. வேண்டாம். அவர்கள் போ ஃபோன் பண்ணினால் என்ன சொல்வது? அவர்கள்னா ஐஏஎஸ்ஐ பெத்தவா. ஒரு முடிவை இன்னைக்கு சாயங்காலம் சொல்லிடுறேன்னு சொல்லு. முடிவுதான் செஞ்சாச்சே. இனிமேல் லக்ன பத்திரிகை, கல்யாண மண்டபம், சீர் சனத்து இதெல்லாம் தானே. ரங்கா எழுந்தான். பதில் சொல்லாம போனா எப்படி? பணம் கொண்டு வா, நகை கொண்டு வா, கன்னிகா தானத்தை ஜாம் ஜாம்னு பண்றேன்.
சென்ட்ரலில் ஏழாவது பிளாட்பாரத்தில் தாதர் எக்ஸ்பிரஸ் நின்று கொண்டிருந்தது. ஏ பி சி என்ற இரண்டாம் வகுப்பு பெட்டிகளை எல்லாம் தாண்டி அவசரத்துடன் முன்னேறிய ரங்கா சீதாவை கண்டதும் அயர்ந்து போனான். முதல் வகுப்பு பெட்டிக்கு முன் அவள் நின்று கொண்டிருந்தாள். என்ன சீதா? ஒண்ணும் இல்லையே, பாம்பே போறேன். திடீர்னு திடீர்னு வந்த திடீர்னு போறேன். ஸ்டேஷனுக்கு யாரும் வரலையா? தோ உள்ள மூர்த்தி என் பெட்டிகளை தூக்கி வைக்க போர்ட்டரை அனுப்பி கொண்டிருக்கிறான். அப்பா ஏதேனும் சொன்னாரா? எதை பத்தி? என்னை பத்தி? என் காதுல எதுவும் கேட்கல. மனோஜ், சாரு கிட்ட எல்லாம் நான் விசாரிச்சதா சொல்லு. அவசியமா? ஜாக்கிரதையா போ. சரி. என் எம்டி இதே வண்டியில போறார், பார்த்து வழி அனுப்ப வந்தேன். சந்தோஷம். மாலு என் வீட்டுக்கு எப்ப திரும்பி வர்றா? தெரியாது. சரி, நான் வரேன். நிறைய பேர்கள் எம்டியை சுற்றி நின்றிருந்தான். ஏற்கனவே வாழ்த்து தெரிவித்துவிட்ட ரங்கா மெல்ல நழுவினான். எப்படியாவது மூர்த்தியை பார்த்து அப்பாவின் மனநிலையை அறிய வேண்டும் என்ற அவா அவனுள் மூண்டது. சீதா இருக்கும் பெட்டியை அடைந்தான். ரயில் புறப்பட இன்னும் ஏழு எட்டு நிமிடங்கள் தான் இருந்தன. அவளுடைய பெட்டியில் சீதா மட்டுமே இருந்தாள். என்ன ரங்கா? மூர்த்தி எங்க போயாச்சே? என் ரயிலில் புறப்படுவதற்கு முன் இப்படி போனான். இதுதான் வழியனுப்பு முறையா? சீதா பதில் சொல்லவில்லை. அவள் ஏன் தன் வாயால் தன் கதையை சொல்ல வேண்டும்? மேலும் கடைசி நிமிடத்தில் அப்பன் என்ற உரிமையை கொண்டாடி பெண்ணை ரயிலில் இருந்து இறக்கிவிட்டு இழுத்து கொண்டு போய்விட்டால்? மாலு நல்ல பெண், பெரியதோர் நிறுவனத்துக்கு போகிறாள். ஒத்தாசையாக மூர்த்தி போகிறான். அவள் யாருக்கும் நல்லது செய்திருக்கிறாளோ இல்லையோ, நிச்சயமாக கெடுதல் செய்ததில்லை. சரி, நான் வரேன். நீ ஏன் எனக்கு சரியா சென்ட் ஆஃப் கொடுக்க கூடாது ரங்கா? மூர்த்தி தான் சரியா கொடுக்கல. மன்னிச்சுடு சீதா, எனக்கு அவசர வேலை இருக்கு. சரி, thanks. Ranga முதல் வகுப்பு பெட்டிகளை தாண்டுகையில் முதல் மணி அடித்தது. மனித நெரிசலின் இடையே நடந்து சென்றான். இரண்டாம் வகுப்பு பெட்டிகளை ஒவ்வொன்றாக தாண்டி செல்கையில் திடீரென அவன் சிலையாகி நின்றான். அவனுடைய பெண் மாலு ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்திருக்கிறாள். ஒரு பிஸ்கட் பாக்கெட்டுடன் வந்த மூர்த்தி கம்பிகளின் இடையே நீட்டுகிறான். விரைந்து சென்ற ரங்கா மாலு என்று கத்திக்கொண்டே அவளை அணுகினான். ஒரு கணம் ஸ்தம்பித்து போன மாலு மறுகணமே சுதாரித்து கொண்டாள். நான் போயிட்டு வரேன்பா. எங்க எங்க மூர்த்தி, இது என்ன புதுக்கதை? பாம்பே போறேன் என்றாள் மாலு. எதுக்கு பாம்பே போற? அண்ணா கத்தாதே, மத்தவாளெல்லாம் உன்னையே பார்க்கறா. நீ மூடு வாயை. மாலு, எதுக்கு பாம்பே போற? இரண்டாவது மணி அடித்தது. மூர்த்தி நகர்ந்து பெட்டியின் உள் ஏறிக்கொண்டு மாலு அருகே உட்கார்ந்து கொண்டான். ஒரு பெரிய கம்பெனியில நல்ல வேலை கிடைச்சிருக்கு. உங்ககிட்டையும் அம்மா கிட்டையும் சொன்னா கல்யாணம் தான் முக்கியம்னு என்னை உட்காத்தி வச்சிடுவீங்க. எனக்கு இப்ப கல்யாணம் பிடிக்கல. அப்படியே பிடிச்சாலும் அந்த ஐஏஎஸ் மூஞ்சி பிடிக்கல.
ரயில் நகர்ந்தது. ரங்கா கூடவே ஓடினான். யார் துணை? கொஞ்ச நாளைக்கு தோ மூர்த்தி சித்தப்பா, அப்புறம் தெய்வம். மூர்த்தி! ரயில் வேகம் எடுத்தது. தற்காலிகமாக உனக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்தது அண்ணா. மூர்த்தி கத்தினான். ரயில் வேகம் எடுத்தது. ரங்காவினால் மேலும் ஓட முடியவில்லை. ஒரு பிரச்சனை தீர்ந்தது. சொர்ணம் திருவான்மியூர் போவாள். வெறுங்கையுடன் திரும்பி வருவாள். சாயங்காலம் ஐஏஎஸ்ஐ பெற்றவர்களுடன் அவன் டெலிபோன் மூலமாக தொடர்பு கொள்வான். முடிவை தீர்மானமாக சொல்வான். அதன் பிறகு பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆனால் சொர்ணம் இருக்கிறாள். அவள் ஒரு தீராத பிரச்சனை. பிரச்சனையுடன் வாழ்ந்து பழக்கப்பட்ட அவள் எப்படி அவன் எப்படியோ சமாளித்துக் கொள்வான். காரில் ஏறும்போது ஒரு பெரிய சுமை, ஒரு பாரம் இறங்கி ஓடிவிட்டது போல் மனம் லேசாயிற்று. வீடு வெறிச்சோடியது. சாரு அறைக்கு அறை சுற்றி சுற்றி வந்தாள். அரை மணி நேரத்துக்கு முன்னால் வந்த பால் பொட்டலம் இன்னும் அப்படியே டீப்பாயின் மேல் கிடந்தது. அதை எடுக்க வேண்டும், பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பை பற்ற வைத்து காய்ச்ச வேண்டும் என்று எதுவும் தோன்றவில்லை. மனோஜ் அன்றிரவு அகமதாபாத்தில் இருந்து வருகிறான். காலை விமானத்தில் போனவன் இரவு விமானத்தில் திரும்புகிறான். என்ன வேகமான உலகம்! ஏன் வேகத்தில் உலகமே சின்னதாகிவிட்டது. மாட்டு வண்டி காலத்தில் குறைந்தது இருபது நாட்களாவது ஆகியிருக்கும். பஸ் என்றால் இருபது மணி நேரம், ரயில் பன்னிரண்டு, விமானம் என்றால் அகமதாபாத் இவ்வளவு சமீபத்திலா இருக்கிறது? திடீரென்று ஆதிசங்கரர் நினைவு வந்தது. காடு, மலை, பள்ளம், வெயில், மழை, முட்செடிகள், பாறை குவியல்கள், பாலமில்லா நதிகள். கேரளத்தின் ஒரு முனையில் இருந்து சின்னஞ்சிறு பாலகனாக புறப்பட்டு யார் துணையும் இல்லாமல், தெய்வமே வழிகாட்டியாக இல்லை, தாமே தம் சுடர் விளக்கின் ஒளி வழியில் தோ தேகமெல்லாம் கண்டு பிறரால் இயலாத அரிய சாதனைகளையெல்லாம் புரிந்து காரிய சித்தி முடிந்தது மறைந்தாரே, அவரிடம் இருந்த சக்தியில் லட்சத்தில் ஒரு பங்கு இந்த விஞ்ஞான விமானத்துக்கோ அல்லது அதில் பறக்கும் பாமரனுக்கோ உண்டா? சாரு உட்கார்ந்தாள். மதுவின் நினைவு வந்தது. என்ன அபத்தமான நினைவு தொடர்! மனோஜ், சங்கரர், இப்போது மது. மது அவளுடைய வேண்டுகோளை உதாசீனம் செய்து விட்டான். அவள் வேண்டுமானால் அவன் நடத்துகிற மூன்று ஹோட்டல்களுக்கும் அடிக்கடி வந்து மேற்பார்வை செய்யலாமாம். விளம்பர கம்பெனி ஒன்றை அவள் துவக்கி கையை கடித்து கொள்ள அவன் காரணமாக இருக்க மாட்டானாம். ஒரு பெரிய ஸ்தாபனத்தில் பணி புரிவது வேறு, ஒரு நிறுவனத்தை துவக்குவது வேறு. மனிதனை மனிதன் அடித்து சாப்பிடும் உலகம் இது. சென்ற வருடம் மூன்று கோடிக்கு வியாபாரம் செய்த கம்பெனி இந்த ஆண்டு அரை கோடிக்கு கீழே இறங்கிவிடும். கழுகுகளுக்கு நடுவே ஒரு சிட்டு குருவியாக பறக்க கனா காண்பது முட்டாள்தனம். சாரு அவன் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூர்ந்தாள். மதுவுக்கு அவள் மீது அக்கறை இருக்கிறது. அதனால் தான் ஆழமான குழியில் அவள் காலை விட எத்தனிக்கையில் தடுத்து நிறுத்துகிறான். திடீரென மின்சார மணி ஒலித்தது. யார்? ஒருவேளை மதுவே வந்திருக்கிறானோ? கதவை திறந்தாள். யாதவ், ஹரிலால் யாதவ், அவளுடைய விளம்பர கம்பெனியில் ஏழு ஆண்டுகளாக பணிபுரிகிறவன். அதிபருடைய வலது இடது கைகள். வணக்கம் மிஸ் சாருமதி, உள்ளே வரலாமா? தாராளமாக. யாதவ் ஐந்து அடி ஒன்பது அங்குலம். முக வெட்டும் சரி, முக பாவனையும் சரி. அவனை சினிமா உலகத்தில் தள்ளி இருக்க வேண்டும். அந்த உலகத்தின் அதிர்ஷ்டம் அவன் மீது விழவில்லை. ஆனால் விளம்பர உலகில் அவன் தனி ரகம். ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது இரண்டு மூன்று விளம்பரதார கம்பெனிகளையோ பத்து லட்சத்துக்காவது வியாபாரத்தையோ கொண்டு வராமல் இருக்க மாட்டான். எவ்வளவோ பேரால் முடியாததை இவனால் எப்படி சாதிக்க முடிகிறது என்று பலர் வியந்தது உண்டு. அவனுடைய படம் என்றாவது ஒரு நாள் ஆங்கிலம், ஹிந்தி, மராத்தி தினசரிகளில் வரவில்லை என்றால் அன்று தினசரிகளுக்கு விடுமுறை. பற்பசை, பிளேடு, சிகரெட்டு, சோப் என்று எத்தனையோ பொருள்களுக்கு தனியாகவும் ஜோடியுடனும் வருவான். இப்பேற்பட்ட புள்ளியை அலுவலகத்தில் நெருங்கவே சாரு உட்பட எல்லோரும் பயப்படுகையில் ஏன் அவளை தேடிக்கொண்டு அவன் வர வேண்டும்? ஒரு சோஃபாவில் அவன் உட்கார்ந்தான். அவள், என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டாள். குளிர்ச்சியாக ஏதாவது. ஃப்ரிட்ஜில் இருந்த தக்காளி ரசத்தையும் ஐஸ் கட்டிகளையும் எடுத்தாள். உங்களை என்ன ரெண்டு மூணு நாளா ஆபீஸ்லேயே காணோம் என்று ஆரம்பித்தான் யாதவ். அவள் ஐஸ் ட்ரேயில் இருந்த ஐஸ் கட்டிகளை எடுப்பதில் முனைந்திருந்தாள். லீவ் லெட்டர் அனுப்பியிருந்தேனே, டெலிபோன்லையும் தகவல் கொடுத்திருந்தேனே. அப்படியா? நீங்கள் பெரிய இடத்தில் இருக்கிறீர்கள், சின்ன விஷயங்கள் உங்கள் காது வரை வர நியாயம் இல்லை என்று கூறி சாரு சிரித்தாள். சாருமதி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னது? ஐந்தாறு ஐஸ் கட்டிகள் கிடைத்து விட்டன. ஜூஸ் தயாராகிவிட்டது. டீப்பாயின் மேல் வைத்தாள். சாப்பிடுங்கள். நீங்கள் சாப்பிடவில்லையா? வேண்டி இருக்கல. என்ன விஷயம் நீங்கள் சொல்ல வந்தது? மது வேலையை விட்டாச்சு தெரியுமே. இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஷீலா நாயர் சொன்னார். என்ன? சின்னதா ஒரு விளம்பர கம்பெனி ஆரம்பிக்கணும் என்கிற ஆசை உங்களுக்கு இருக்கா? சாரு சிரித்தாள். ஆமாம் மிஸ்டர் யாதவ், ஆனா ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? நடத்த தெரிய வேண்டும் இல்லையா? ஒழிந்த வேளைகளில் எனக்கு உதவ மதுவை கேட்டு கொண்டேன். விளம்பர உலகம் புதை மணல் மாதிரி, காலை விட்டால் உள்ளே இழுத்து கொண்டே போயிடும் என்று அவர் எச்சரிக்கிறார்.
அதுதான் உண்மை. மது சொன்னதுதான் நிதர்சன நிலை சாருமதி. மது இல்லாத நம்ம கம்பெனி நாடி இல்லாத உடம்பு மாதிரி. சின்ன வயசில் எத்தனை அனுபவம், எவ்வளவு புது புது யுக்திகளை அவன் கொடுத்திருக்கிறான் தெரியுமா? அவனுடைய உண்மை வருமானம் என்னவென்று ரொம்ப பேருக்கு தெரியாது. இப்ப சொல்றேன். அவன் தான் வேலையை விட்டாச்சே, நாலாயிரம். சாரு அயர்ந்து போனாள். நாலாயிரம் ரூபாய் வருமானத்தையா மது தூக்கி எறிந்திருக்கிறான்? அதுவும் எங்கெங்கோ பரவலாக கிடக்கும் ஹோட்டல்களை நடத்த. என்ன மனிதன் இவன்? சிற்றப்பாவின் ஆவலை நிறைவேற்ற வேண்டியதுதான். ஆனால் அதற்காக? அவளுடைய சிந்தனைக்கு குறுக்கே வந்து பேசினான் யாதவ். ஆனா மிஸ் சாருமதி, உங்க யோசனையை நான் வரவேற்கிறேன். நான் பன்னெண்டு வருஷமா இந்த துறையில் இருக்கேன். நெளிவு சுழிவு எல்லாம் எனக்கு அத்துப்படி. கொஞ்ச நாளைக்கு விளம்பரத்துக்கு உண்டான பணத்தை முதலில் கட்டிவிட வேண்டும். பத்து சதவீதம் தான் கமிஷன் கிடைக்கும். ஆனா ஒரு வருஷத்துக்குள்ள கடன் வசதி பெற, அதாவது விளம்பரம் வந்த பிறகு பணம் செலுத்த, அதாவது விளம்பரதாரர்கள் இடமிருந்து பணத்தை வாங்கி கொண்ட பிறகு பத்திரிகைகளுக்கு பணம் செலுத்த முடியும். இதுக்கு நான் பொறுப்பு. சாரவுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. அப்படின்னா நான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சா நீங்க உதவி பண்ண தயார்னு சொல்றீங்களா? உதவி மட்டும் இல்ல, பின்ன பாகஸ்தனாகவும் இருக்கேன். சாருவுக்கு அதிர்ச்சி. இப்ப இருக்கிற வேலை? பன்னெண்டு வருஷமா இருக்கேன் மிஸ் சாருமதி. முதலாளிக்கு வலக்கைங்கிற பேரு. ஆபீஸ்ல இருக்கிற பிசினஸ் எல்லாம் நான் கொண்டு வந்தது. ஆனா எனக்கு என்ன வரும்படி தெரியுமா? சிரிக்காத, மூவாயிரம் தான். ஒரு தடவை கேட்டேன். முதலாளி சொன்னார், மதுவுக்கு மூளை இருக்கு, உனக்கு சாமர்த்தியம் இருக்குன்னு. இதுக்கு என்ன அர்த்தம்? சாமர்த்தியம்னா கிளவர் என்கிற அர்த்தத்துல பேசினார். ஆனா மாடலா இருப்பதில் எனக்கு மாசம் ஆயிரத்துக்கு மேல வந்து விடுகிறது. கம்பெனியை விட்டு விடுவதென்ன தீர்மானம் செஞ்சிட்டீங்களா என்று கேட்டாள் சாரு. அது உன்னை பொறுத்தது, உன் முடிவை பொறுத்தது. அதாவது நீ கம்பெனி ஆரம்பிக்க நான் எல்லா உதவிகளையும் செஞ்சு தருகிறேன். விளம்பர கம்பெனிக்கு முக்கியமா வேண்டியது நல்ல இடம், கவர்ச்சியான தோற்றம். சர்ச் கேட் பக்கத்துல ஈராஸ் தியேட்டருக்கு நாலு கட்டிடம் தள்ளி ஒரு பிளாட் இருக்கு. என்னுடைய பிளாட். என் அப்பா ஊதாரின்னு என் தாத்தா அதை என் பெயருக்கு எழுதி வைத்தார். நான் தனியா பேய் மாதிரி அதுல இருக்கேன். இன்னைக்கு வாடகைக்கு விட்டா நாலாயிரம் வரும். ஆனா ஏன் விடலை? அப்புறம் பிளாட்டே போயிடும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வாடகையும் வராது. என்ன சொல்ற மிஸ் சாருமதி? கம்பெனியை துவக்க இடம் பிரச்சனை இல்ல என்று கூறி சிரித்தாள் சாருமதி. திடீரென்று யாதவுக்கு கோபம் வந்தது. நான் ரொம்ப அக்கறையா பேசின்னு இருக்கேன், நீ சிரிக்கிற. அப்படியா? சரி, ரெண்டு பேரும் பாகஸ்தர்கள், இட பிரச்சனையும் இல்ல. சரி, விளம்பரம் கொடுக்க வாடிக்கைக்காரர்கள்? இது புத்திசாலித்தனமான கேள்வி. இப்ப நம்ம கம்பெனியின் வருடாந்திர பிசினஸ் கிட்டத்தட்ட ஆறு கோடி. அதாவது பத்திரிகை, ரேடியோ, டிவி, சினிமா, ஸ்லைடு எல்லாம் சேர்த்து, சர்வதேச ஏர்லைன்ஸ், துணி மில்கள், ஒரு சிறந்த குழந்தைகள் உணவு.
எல்லோரும் தேய்ச்சுக்கிற சோப், குடிக்கிற குளிர்பானம், இன்னும் எத்தனை எத்தனையோ. இதில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் வருகிறது. நான் என் சாமர்த்தியம்தால் கொண்டு வந்தேன். நம்ம கம்பெனிக்கு இந்த ரெண்டு கோடி வந்தது வந்துவிடும்னு சொல்றீங்களா? உடனே வராது, ஆனா போக போக வரும். முதல் ஆறு மாசம் பல்லை கடிச்சுண்டு இருக்கணும். மெல்ல மெல்ல வாடிக்கைக்காரர்கள் வருவார்கள். முதல்ல ஒரு லே அவுட் ஆர்டிஸ்ட், ஒரு காப்பி ரைட்டர், அக்கௌண்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் தேவைப்படும். அவர்களுக்கு சம்பளம், போன் செலவு, இதெல்லாம் தான் பாரம். ஆனா ஒண்ணு, நான் ஆபீஸ்ல உட்கார மாட்டேன். டெலிபோன் டைரக்டரியை ராத்திரி பூரா படிச்சு குறிப்பு எடுத்துண்டு பகல் பூரா சுத்துவேன். என்னை பார்த்ததுமே எல்லோரும் அடையாளம் கண்டு கொள்வார்கள். என் போட்டோ தான் விளம்பர மாடலாக தினசரி பேப்பர்ல வந்துருக்கே. எல்லாம் கேட்க நன்னா இருக்கு. கூட்டு வியாபாரம்னா என்னோட பங்கு ரெண்டு லட்சம். நீங்க ரெண்டு லட்சமாக்கும், அதுக்கும் மேல. புரியல. ஏன் இடம், ஏன் உழைப்பு, இவையே பல லட்சங்களுக்கு சமம். நாளைக்கு கடையை மூடினால் எனக்கு ரெண்டு லட்சம் ரொக்கம் நஷ்டம். ஆனா உங்களுக்கும் கண்ணுக்கு தெரியாத உழைப்பு நஷ்டம்தான் இல்லையா மிஸ்டர் யாதவ்? மதுவுடன் ஆரம்பித்து நஷ்டம் ஏற்பட்டிருந்தால்? இங்கேதான் நீங்க என்னை புரிஞ்சுக்கல மிஸ்டர் யாதவ். நீங்க ராத்திரி பூரா டெலிபோன் டைரக்டரியை மனப்பாடம் செஞ்சுட்டு பகல் பூரா தெரு தெருவா விளம்பரத்துக்கு அலையணும். ஆனா மது இருந்தா அவருடைய மூளைக்கு நீங்களே ஒத்துக்கொண்ட விஷயம் பிசினஸ் வீடு தேடி வரும். இன்னும் ஒரு விஷயம், தோ இந்த வீட்டுல என் கம்பெனி ஆபீஸ் இருக்கும். கவர்ச்சிக்கும் சிப்பந்திகளுக்கும் செலவு செய்ய மாட்டேன். நல்ல நாலஞ்சு வாடிக்கை வர்த்தக, அவை சின்னவையா இருந்தா கூட போதும்னு இருப்பேன். என்னுடைய முதல் வாடிக்கைக்காரரே என் அப்பா வேலை பார்த்த கம்பெனி தான். அது வருஷத்துக்கு லட்சம்தான் விளம்பரத்துக்கு செலவழிக்கிறது. எப்படி என் திட்டம்? உருப்படாத திட்டம். அதனால் தான் மது என்னை தடுத்து நிறுத்தி இருக்கிறார். அப்ப நான் வந்ததில் பிரயோஜனம் இல்லை. ரொக்கமா ரெண்டு லட்சம் போடுங்கள், நானும் போடுறேன். யாதவ் சிரித்தான். மிஸ் சாருமதி, விளம்பர யுக்திகளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அப்ப ஏன் என்னை தேடி வந்தீங்க? உங்களை பார்ட்னர் ஆக்க, அதாவது பணம் போடும் பாகஸ்தராக்க. ஆமாம், மது வரட்டும், ஆலோசித்து விட்டு சொல்றேன். சரி. சட்டென்று யாதவ் எழுந்தான். நான் வரேன் சாருமதி. சரி, நன்றி. நான் இங்கே வந்த விஷயம் ரகசியமாகவே இருக்கட்டும். முக்கியமாக ஷீலா நாயருக்கு தெரிய வேண்டாம். அது ஒரு ஓட்டை வாய். சொல்ல மாட்டேன். யாதவ் வெளியேறினான். அலை ஓய்ந்தாற்போல் அமைதி நிலவியது. திடீரென மதுவுக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்ற வேகம் எழுந்தது. கடிகாரத்தை பார்த்தாள். மூன்றரை. வழக்கமாக இந்த வேளையில் அவன் அந்தேரியில் இருப்பான். மாதுங்கா, காட்கோப்பர் இந்த இடங்களை விட அந்தேரி அதிக தூரத்தில் இல்லை. டெலிபோன் செய்தால் அவளுடைய அதிர்ஷ்டம் மதுவே டெலிபோனை எடுத்தான்.
விஷயத்தை ரத்தின சுருக்கமாக கூறிவிட்டு அவனை உடனடியாக வரும்படி கேட்டு கொண்டாள். மாலை ஆறு மணிக்கு முன்னால் வர முடியாது என்று கூறிய அவன் யாதவ் எப்படிப்பட்டவன் என்பதையும் கோடி காட்டினான். புது தெம்பு அவளுள் மலர்ந்தது. மாலையில் மது வருவான். நிச்சயமாக ஒரு மணி நேரமாவது அவனுடன் பேசலாம். பாதி பேசிக் கொண்டிருக்கையில் மனோஜ் வருவான். அதன் பிறகு இருவரும் மதுவை கட்டாயப்படுத்தி இரவு சாப்பாட்டுக்கு அமர்த்தலாம். சிநேகிதி சரஸ்வதியும் வந்துவிட்டால் இன்னும் சிறப்பாகிவிடும். மலர்ந்த புது தெம்பில் பால் பாக்கெட்டை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு ஓடினாள். ராத்திரி ஏதேனும் புதுமையாக செய்ய வேண்டும் என்று தோன்றியது. பாஸ்மதி அரிசி இருந்தது. மதுவுக்கு புலவு என்றால் பிடிக்கும். பட்டாணியும் கேரட்டும் மட்டும் வாங்கினால் போதும். மற்ற காய்கறிகள் வீட்டிலேயே இருக்கின்றன. பால் கொதித்தது. டெலிபோனும் அழைத்தது. கேஸ் அடுப்பை அணைத்துவிட்டு வந்தாள். போனை எடுத்தாள். சாருமதி பேசுகிறேன். யாரு, சாருமதியா? நான் அட்வொகேட் கிருஷ்ணன், சென்னையிலிருந்து பேசுறேன். இன்னைக்கு தாதர்ல அம்மா, மூர்த்தி, ரங்கா, பெண் மாலதி எல்லோரும் புறப்பட்டிருக்கிறார்கள். நாளைக்கு கார்த்தாலே வந்து சேருகிறார்கள். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். உன் தாத்தா தான் போன்லே தகவல் கொடுக்க சொன்னார். வீடு பூட்டி இருக்குமோன்னு கவலை அவருக்கு. என் அம்மா வர்றாள்னா எல்லா கதவுகளும் திறந்திருக்கும். சௌக்கியம் தானே? இருக்கோம். மனோஜ் கிட்ட சொல்லு. சரி, வச்சுடட்டுமா? சரி. சாருவுக்கு தலையை சுற்றியது. காதில் விழுந்ததெல்லாம் உண்மையா அல்லது கனவா என்ற பிரம்மை ஏற்பட்டது. வெறும் பட்டாணியும் கேரட்டும் மட்டும் வாங்கினால் போதாது, நிறைய காய்கறிகள் வாங்க வேண்டும் என்று எண்ணினாள். அம்மாவுக்கு விசேஷமாக என்ன பிடிக்கும் என்று நினைவு கூர்ந்து பார்த்தாள். முழு கடலை போட்ட கத்தரிக்காய் ரசம் வாங்கியும் கடுகு அரைத்து போட்ட வெள்ளரி பச்சடியும் அம்மா விரும்பி சாப்பிடுவாள். மூர்த்திக்கு அவள் மனம் சிந்தனையில் ஓடவில்லை. மாலவை பற்றி அதிகம் நினைக்காத அவள் ஏன் ரங்கா மாமாவின் பெண் பம்பாய் வருகிறாள் என்ற கேள்வியை இரண்டு மூன்று தடவை கேட்டு பார்த்து கொண்டாள். பெண்களுக்கென்று பிரத்யேகமாக இருந்த முதல் வகுப்பு பெட்டியில் சீதா தன்னந்தனியாக உட்கார்ந்திருந்தாள். இன்னொருத்தி உஷா கிரண் என்ற பெயர் கொண்ட பிரயாணி கடைசி நிமிடத்தில் இறங்கி வேறு ஒரு பெட்டிக்கு மாற்றல் வாங்கி கொண்டு போனது சீதாவுக்கு ஒரு வகையில் நல்லதாயிற்று. அவள் நாடிய தனிமை கிடைத்தது. ஆனால் அவள் விரும்பிய தனிமையே ரயில் ஓட ஓட ஒரு பாரமாக அமைந்தது. திருவள்ளூரை கடப்பதற்குள் தனியே என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கலானாள். மூர்த்தி வைத்துவிட்டு போன அரை டஜன் மலைப்பழமும் இரண்டு கமலாக்களும் கண்ணில் பட்டன. ஒரு பழத்தை எடுத்து உரித்தாள். ஒரு சுளையை வாயில் போட்டு கொண்டாள். இனிப்பாக இருந்தது. ஆனால் ருசிக்கவில்லை. மீதியை வெளியே எறிய கை ஓங்கியது. ஆனால் மறுகணமே கையை இழுத்து கொண்டாள். பத்திரிகையை பிரித்தாள். கண்ணாடியை போட்டு கொண்ட பிறகும் எல்லாம் ஒரே வெள்ளையாய் அல்லது ஒரே கருப்பாய் தெரிந்தன.
பத்திரிகையினின்றும் தானாக நழுவியது. சுற்றுமுற்றும் பார்த்தாள். இரண்டு மின்சார விசிறிகளும் எண்ணெய்க்காக கதறிக்கொண்டிருந்தன. நிறுத்த வேண்டும் என்று மனம் விரும்பியது. உடல் அசையவில்லை. கண்களை மூடினாள். நாத் வந்தார். கூடவே பார்த்த பார்க்காத பெண்கள் எல்லாம் அவர் படுத்திருந்த கட்டிலை சுற்றி சுற்றி எக்காளமிட்டு கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தார்கள். நாத்தின் கண்களில் அவள் ஒரு காலத்தில் பார்த்து அனுபவித்து ரசித்து பரவசமாகிய வெறி கூத்தாடியது. இப்போது சீதா இதய கண்களை இறுக மூடிக்கொண்டாள். பழைய நினைவுகளிலிருந்து அவள் விடுவித்துக் கொள்ள எவ்வளவோ முயன்றாள். அந்த நினைவுகள் அவளை துரத்தி கொண்டு வந்தன. அவளுடைய கல்யாணம் ஒரு தை மாதம் வெள்ளிக்கிழமை அன்று விமர்சையாக நடந்தது. அன்று இரவே முதல் இரவு. படித்த பெண்ணே ஆனாலும் பெண்மை தோற்றுவிக்கும் அச்சம் அவள் உடல் எங்கும் வியாபித்தது. நாம் ஒரு மரக்கட்டையாகிக் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்ச்சியில் அவள் உடல் வியர்க்க நின்றாள். சாந்தி முகூர்த்த அறையில் நாத்தின் பாட்டனாரும் பாட்டியும் பழைய கால வழக்கத்தை ஒட்டி கட்டிலில் சேர்ந்து உட்கார்ந்திருந்தார்கள். சீரும் சிறப்புமாக வாழ்ந்து தன் வித்துக்களையும் உண்டாக்கி நன்முத்துக்களாக உருவாக்கிய மூத்தோர் தம்பதியாக கட்டிலில் உட்கார்ந்தால் சாந்தி முகூர்த்த தம்பதி சீரும் சிறப்புமாக வாழ்வார்களாம். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் முத்துக்களாய் ஜொலிப்பார்களாம். இந்த வழக்கத்தின் அடிப்படையில் நாத்தின் தாத்தா பாட்டி உட்கார்ந்து எழுந்த பின் அவளுடைய உறவுக்கார பெண்களின் கெக்களிப்பில் தங்கை அகிலாவின் நையாண்டி சீண்டலில் சீதா உள்ளே சென்றாள். அன்று நாத் அவளுடைய மனம் அறிந்த நாத்தாக இருந்தான். தான் கொடுத்து வைத்தவள் என்ற எண்ணம் ஏற்படுத்திய இருமாப்பில் அவள் மறுநாள் கண் விழித்தாள். கல்யாணமானதும் புகுந்த வீடு சென்ற அவள் மாசி முடிந்து பங்குனி பிறக்கும் நாளன்று மாமியார் பூ கட்டி கொடுத்து மஞ்சள் சரட்டை வாங்கி கொண்டாள். பிறந்த வீட்டிலே அம்மா முணுமுணுக்கும் வார்த்தைகள் காதில் ஒலித்தன. சாவித்ரி சத்தியவானை நினைத்து கூறிய வேண்டுதலாம். உருகாத வெண்ணையும் ஒரு அடையும் நான் நோற்றேன். என்றென்றும் என் கணவன் என்னை பிரியாமல் இருக்க செய். சீதா முணுமுணுத்தாள். புகுந்த வீட்டில் கணவன்தான் சரடு கட்ட வேண்டுமாம். அம்மா தானே கட்டிக்கொள்வாள். பெண்களுக்கும் கட்டி விடுவாள். புகுந்த வீட்டில் கணவன் கட்டிய போது மனம் புல்லரித்தது. உடல் பரவசத்தில் சிலிர்த்தது. அடுத்த தை மாசத்துக்குள் மனோஜ் தலைச்சன் பிறந்து குறைந்தது நான்கு மாதங்களாவது பிறந்த வீட்டில் இருக்க வேண்டும் என்று அம்மா வற்புறுத்தினாள். ஆனால் நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆனதுமே புருஷனை பார்க்க சீதா ஓடிவிட்டாள். ஏன் அவசரப்பட்டு இந்த பிஞ்சு குழந்தையையும் எடுத்துண்டு ஓடி வந்த என்று நாத் கடிந்து கொண்ட போது அவள் கூறிய வார்த்தைகள் நெஞ்சிலிருந்து பீறிட்டன.
நீங்க இல்லாத உலகம் எனக்கு சூனியமா தோன்றது. மனோஜுக்கு ஐந்து வயது நடக்கையில் மீண்டும் பிறந்தகம் செல்ல வேண்டிய நிலைக்கு வந்தாள் சீதா. ஆனால் அவள் சென்னை செல்ல விரும்பவில்லை. மாறாக அம்மாவை பம்பாய்க்கு வரவழைத்து கொண்டாள். நாத் அலுவலகம் சென்று விட்டால் உலகமே அஸ்தமித்து விட்டதான பயம். நாத் வெளியூர் சென்று விட்டால் அவன் திரும்பி வரும் வரை எப்படி காலம் கழிப்போம் என்ற பீதி. குழந்தைகள் பெரியவர்களானார்கள். கணவனிடம் சில மாற்றங்களை காண ஆரம்பித்தாள் சீதா. ஒரு நாள் மதுவின் நெடி, இன்னொரு நாள் அசைவ உணவின் வாசனை. சீதா கேட்டாள், என்ன செய்யறது சீதா, வெளிநாட்டு மனிதர்களோடு பழகிறப்போ இதெல்லாம் நிர்பந்தமான அவசியங்களாகி விடுகின்றன. வெளிநாட்டிலேயே பிறந்து வளர்ந்த பெர்னாட்ஷா பெர்னாட்ஷா எங்க ஆபீஸ்ல ஒரு பதவியில் இருந்தா என்னையே சமைச்சு சாப்பிட்டிருப்பார். சீதா இந்த இரண்டு வழக்கங்களையும் அனாவசியமாய் பெரிதுபடுத்தவில்லை. கணவன் அன்று இருந்தது அன்று இருந்தது போல இன்றும் அன்புடன் இருக்கிறான். இரண்டாவது குழந்தை பிறந்ததும் நாளடைவில் அவளுடைய இடுப்பு தேவைக்கு அதிகமாகவே பருத்து வயிறும் பெரிதாகியது. அவன் அதை பற்றி கேலியாக பேசினானே தவிர கட்டிலில் இருந்து விலகிக் கொள்ளவில்லை. அவள் அவனுக்காக இடுப்பையும் வயிறையும் குறைத்து கொள்ள என்னென்னவோ செய்தாள். உடற்பயிற்சி முகாம்களுக்கு சென்றாள். சர்க்கரையை குறைத்து கொண்டாள். அவள் மீண்டும் பழைய சீதாவாகிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் அவள் ஒரு நாள் ஏமாந்து போனாள். அவளுடைய மனதில் அவன் ஒருவனே என்றென்றும் இருந்தான். அந்த ஜோதியை தவிர வேறு எதுவும் அவளுடைய இதய பீடத்தில் எரியவில்லை. அவளுடைய நாடி நரம்புகளிலெல்லாம், அவளுடைய நாளங்களிலெல்லாம், அவளுடைய மயிர்கால்களிலெல்லாம் அவளுடைய இதய ஜோதியின் ஒளி கோடிக்கணக்கான அகல் விளக்குகளாக சுடர்விட்டு கொண்டிருந்தது. அன்று ஒரு நாள் அவள் அவனுடன் தினம் தினம் அலுக்காமல் பரவச நிலையில் பகிர்ந்து கொள்ளும் கட்டிலில் இன்னொருத்தி நிர்வாணமாக கிடந்தாள். அன்றே அக்கணமே இதய ஜோதி அணைந்தது. நாடி நரம்புகளும் நாளங்களும் மயிர்கால்களும் இருள் காடுகளாயின. ஒரு குழந்தை ஸ்லேட்டில் எழுதியதை தன் எச்சிலால் அழிப்பதைப் போல அவள் அழிக்கவில்லை. ஸ்லேட்டையே உடைத்து பொடியாக்கி கடலிலேயே கரைத்து விட்டாள். அவள் நோன்பு சரடு கட்டி கொண்ட போது தன் கணவன் தன்னை விட்டு பிரியவே கூடாது என்றுதான் வேண்டிக் கொண்டாள். ஆனால் அவளே அவனிடமிருந்தும் தன்னைத்தானே பிரித்து கொண்டாள். அப்புறம் அவளுடைய புது வாழ்க்கை ஆரம்பமாகியது. அந்த வாழ்க்கையில் இருவர் மட்டுமே நின்றார்கள், மனோஜ், சாரு. திடீரென்று அக்கா என்ற குரல் கேட்டது. மூர்த்தி, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். இது என்ன ஸ்டேஷன்? பிரம்மை பிடித்தவளைப் போல கேட்டாள். அரக்கோணம். ரயில் ஏற்கனவே பத்து நிமிஷம் லேட்டு. சரி வச்சுடு.
எப்ப காஃபி வேணும்? கடப்பாவிலா குந்தியிலா? எப்ப சௌகரியமோ அப்ப கொண்டு வா. ஏன்? மூர்த்தி இறங்கி போனான். ரயில் நகர்ந்தது. மனக்கண் முன் மனோ சாரு வளர்ந்தார்கள். தனக்கும் தன் கணவருக்கும் இடையே ஏற்பட்டுவிட்ட அகழியை குழந்தைகள் கண்ணில் பட விடாமலேயே ஜாக்கிரதையாக இருந்தாள். சாப்பாட்டு மேஜையில் அடிக்கிற ஜோக்குகள், வெளியூர்களுக்கு செல்கையில் உடம்பை பார்த்து கொள்ளுங்கள் என்ற தாப வார்த்தைகள், ஜுரம் என்று படுத்த போது அருகில் உட்கார்ந்து செய்த சிஸ்ருஷை எல்லாம் அவள் தன் குழந்தைகள் பொருட்டு நடத்திய நாடக காட்சிகள். நாத் போன போது அவள் மனம் துக்கப்படவில்லை. அமைதியான வருத்தம்தான் ஏற்பட்டது. இனிமேல் அவள் வெறுக்க யாரும் இல்லை. அவர் அவளுடைய இளமையை உபயோகித்து கொண்டார். பதிலுக்கு இரண்டு ஜீவன்களை கொடுத்தார். அந்த ஜீவன்களுடைய நலனுக்காக அவருடைய பணத்தை மட்டுமே உபயோகிக்க எண்ணினாள். சின்னஞ்சிறு வயதில் இருந்தே இரு குழந்தைகளையும் கவனித்து வந்த அவளுக்கு மனோஜ் முழுக்க முழுக்க அப்பா பக்கமே சாய்கிறான் என்கிற எண்ணம் உண்டாயிற்று. ஒருவேளை ஏற்கனவே தங்களுடைய மனத்தினாலான விவகாரத்தை வெளிப்படுத்தியிருந்தால் மனோஜ் மனம் மாறியிருப்பானோ என்னவோ. மனோஜின் எலும்பு முற்றிய பிறகு அவளால் ஏதும் செய்ய முடியவில்லை. அப்பாவிடமிருந்து அவனை பிரித்து தன்னோடு சேர்த்து ஒட்டி கொள்ள முடியவில்லை. சாரு மற்ற எல்லா பெண்களையும் போல அம்மா சொல்வழி நடந்தாள். ஆனால் அவளும் கடைசியில் அவளை கைவிட்டு விட்டாள். நாத்தின் மரணம் காரணமாக அப்பா வீடு செல்வது நியாயம் இல்லை என்று மனோஜும் சாருவும் சொன்னபோது சீதா லட்சியம் செய்யவில்லை. தன் அதிகாரத்தில் இருக்க வேண்டியவர்கள் என்று தப்பு கணக்கு போட்டு விட்டாள். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.